குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நாம் இன்று பார்க்க இருப்பது இருபத்தேழு நாம யோகங்களில் ஐந்தாவது யோகமான சோபன யோகத்தை இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவான் வலுத்து இருக்க வேண்டும், சனி பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் ஐயப்பா வழிபாடு மிக சிறந்த ஒரு உயர்வை தரும். அவரவர்கள் எல்லாரும் முடிந்த அளவுக்கு சபரிமலை செல்வது நல்லது. அப்படி முடியாது, ஏனென்றால் இப்பொழுது மாதம் மாதம் சபரிமலை கோயில் திறக்கப்படுகிறது. ஆனால் முடிந்த அளவுக்கு சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் சபரிமலை சென்றார்கள் என்றால் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு அழைத்து செல்லும். அதே போல் நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை அமையும். அவர்கள் முடியாதவர்கள் அங்கங்கே இருக்கும் ஐயப்பன், அவ்வவர் ஊரில் இருக்கும் ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. சபரிமலைக்கு போவதற்கு அவங்களால் முடிந்த உதவிகளோ உணவுப் பொருட்களோ வாங்கி கொடுப்பது, பெட்ஷீட்டு, சால்வை இது போல் வாங்கி கொடுப்பது நல்லது. இந்த சோபன யோகத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் இவர்கள் இந்த சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள், அதாவது பறவையாக இருந்தாலும் சரி, பூனை, நாய் எதுவாக இருந்தாலும் சரி, கூண்டில் அடைத்து வளர்க்கக்கூடாது. இவர்கள் கூண்டில் அடைத்து வளர்க்கும் ஏதாவது ஒரு பிராணிகளை செய்து எது பண்ணார்கள் என்றால், வளர்த்தார்கள் என்றால் கண்டிப்பாக இவர் வாழ்க்கையில் பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் நேயர்களே, சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு பிராணிகளும் எந்த ஒரு விலங்குகளும் எதுவாக இருந்தாலும் கூண்டில் வளர்க்கப்படும் விஷயத்தை நீங்கள் விட்டு விடுங்கள். செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். இந்த சோபன யோகத்தை பொறுத்த வரைக்கும் சபரிமலை வழிபாடு மிக சிறப்பான வழிபாடாக இருக்கும். சபரிமலை செல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அவ்வவ்வ ஊரில் இருக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு செல்வது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் தரும், தடைகளை நீக்கி ஒரு உயரத்துக்கு அழைச்சிட்டு போகும். மேலும் இதுபோல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.